சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் பணிக்கொடை விதிகள் குறித்து முக்கிய தகவல். புதிய ஓய்வூதிய விதிகளின் கீழ் யார் தகுதியானவர்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய சிவில் சர்வீஸ் அதாவது ஓய்வூதியம் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அல்லது மத்திய சிவில் சர்வீஸ் தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகியவற்றின் கீழ் வரும் நிரந்தர மத்திய அரசு ஊழியர்கள் மட்டுமே அதிகபட்சமாக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் வரை பணிக்கொடை பெற தகுதியுடையவர்கள் என்று மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த வரம்பு பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள் அதாவது பிஎஸ்யு, வங்கி பணியாளர்கள், ரிசர்வ் வங்கி ஊழியர்கள், பல்கலைக்கழகங்கள், தன்னாட்சி அமைப்புகள் அல்லது மாநில அரசு பணியாளர்களுக்கு பொருந்தாது. மத்திய அரசு பணிக்கொடை அதாவது கிராஜுவிட்டி செலுத்துவது தொடர்பாக ஒரு முக்கிய தெளிவுபடுத்தலை வெளியிட்டுள்ளது. மத்திய சிவில் சர்வீஸ் அதாவது ஓய்வூதியம் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அல்லது மத்திய சிவில் சர்வீஸ் அதாவது தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகியவற்றின் கீழ் வரும் மத்திய அரசு சிவில் ஊழியர்கள் மட்டுமே அதிகபட்சமாக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் வரை பணிக்கொடை பெறுவார்கள் என்று ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை அதாவது டிஓபிபிடபிள்யூ ஓர் உத்தரவு மூலம் தெளிவுபடுத்தியுள்ளது. இதன் பொருள் இந்த உயர்த்தப்பட்ட பணிக்கொடை வரம்பு அனைத்து நிறுவனங்கள் அல்லது ஊழியர்களுக்கும் பொருந்தாது என்பதாகும். அதாவது பொதுத்துறை நிறுவனங்களின் அதாவது பிஎஸ்யு ஊழியர்கள், வங்கிகள், துறைமுக அறக்கட்டளைகள், இந்திய ரிசர்வ் வங்கி அதாவது ஆர்பிஐ, தன்னாட்சி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், மாநில அரசுகள் அல்லது சங்கங்களுடன் தொடர்புடைய ஊழியர்களுக்கு இது பொருந்தாது. அதன்படி பணிக்கொடை விதிகள் யாருக்கு பொருந்தும்? ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதிய பலன்கள் தொடர்பான கொள்கைகளை வகுப்பதற்கான மத்திய துறையாக ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை அதாவது டிஓபிபிடபிள்யூ உள்ளது. இந்த துறை தெளிவுபடுத்தியுள்ளதாவது பணிக்கொடை குறித்த விதிகள் சங்கங்கள், வங்கிகள், துறைமுக அறக்கட்டளைகள், ரிசர்வ் வங்கி, பொதுத்துறை நிறுவனங்கள், தன்னாட்சி அமைப்புகள், பல்கலைக்கழகங்கள், மாநில அரசுகள் போன்ற நிறுவனங்களுக்கு பொருந்தாது. இந்த நிறுவனங்கள் எந்த விதிகளின் கீழ் ஆளப்படுகின்றன என்பது உட்பட இந்த பொருள் குறித்த எந்த ஒரு கேள்வியும் சம்பந்தப்பட்ட நிறுவனம் அல்லது சம்பந்தப்பட்ட நிர்வாக அமைச்சகம் அல்லது துறையிடம் கேட்கப்பட வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பணிக்கொடை வரம்பு உயர்வு ஏன்? மத்திய அரசு ஊழியர்களுக்கான பணிக்கொடை வரம்பு கடந்த ஆண்டு ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டது. இந்த முடிவு மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவலைப்படி அதாவது டிஏ அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதத்தை எட்டிய பிறகு எடுக்கப்பட்டது. விதிகளின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி ஐம்பது சதவீதத்தை தாண்டும் போது அனைத்து படிகளும் இருபத்தி ஐந்து சதவீதம் என்ற அளவில் மேல் நோக்கி திருத்தப்படுகின்றன. விதிகளுக்கு இணங்க பல்வேறு படிகளின் உயர்வுடன் சேர்த்து ஓய்வூதிய பணிக்கொடை வரம்பையும் மத்திய அரசு அதிகரித்தது. இந்த உயர்வு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைமுறைக்கு வந்தது. மேலும் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் பணிக்கொடைக்கு யார் தகுதியானவர்கள்? மத்திய அரசின் நிரந்தர ஊழியர்களாக இருந்து மத்திய சிவில் சர்வீஸ் ஓய்வூதியம் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அல்லது மத்திய சிவில் சர்வீஸ் அதாவது தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகியவற்றுக்கு உட்பட்ட சிவில் ஊழியர்கள் மட்டுமே தகுதியுடையவர்கள். இந்த புதிய அரசாங்க உத்தரவு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் பணிக்கொடை வரம்பு மத்திய சிவில் ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும், மற்ற நிறுவனங்கள் அல்லது மாநில அரசு பணியாளர்களுக்கு அல்ல என்பதை தெளிவுபடுத்துகிறது. இந்த நடவடிக்கை ஓய்வூதியம் மற்றும் ஓய்வு கால பலன்களில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர நோக்கமாக கொண்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.